Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறோம் உடல் சூடு தீர்க்கும் அபூர்வ மூலிகைகளும் அவற்றின் அற்புத நன்மைகளும். நம்மள பல பேர் உடல் சூட்டால பாதிக்கப்பட்டிருப்போம். ஆஃபீஸ்ல உட்கார்ந்து ரொம்ப நேரம் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வண்டியிலேயே அலைஞ்சு திரிஞ்சு மார்க்கெட்டிங் பண்றது, இல்ல விநியோக பணி செய்பவங்களா இருந்தாலும் சரி, எல்லோரையும் பாதிக்கிறது இந்த உடல் சூடு. எதனால வருது இந்த உடல் சூடு? கோடை காலத்துல ஏற்படுற அதிக தட்பவெப்பம் காரணமாகவும், அதிக நேரம் உட்கார்ந்து சிஸ்டம்ல நம்ம ஒர்க் பண்றதுனாலும், வேலை சூழலால பகல்ல அதிக நேரம் வெளியில அலையிறது இதன் காரணமாகவும் தான். அது மட்டும் இல்லாம நல்ல காற்றோட்டம் இல்லாத சூழ்நிலையில ஒர்க் பண்றதுனால தான் உடல் சூடு ஏற்படுது. அதுவும் முக்கியமா நைட் டைம்ல ரொம்ப நேரம் தூங்காம டிவி பாக்குறது இல்ல சிஸ்டம்ல உட்கார்ந்து ஒர்க் பண்றதுனால கூட உடல் சூடு ஏற்படுது.
TV.com.
இதை தீர்க்க எளிய மூலிகைகள் தேவையானவை: நல்லெண்ணெய், பூண்டு, மிளகு. ஒரு ஆலக்கரண்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு சாதாரண கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றி இதை சூடு பண்ணிட்டு, நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறமா அதில் ஒரு பழு தோல் உரிக்காத பூண்டை போட்டு எண்ணெயில் விட்டுருங்க. அது கூட 3 மிளகையும் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பை அணைச்சிடணும். இதை எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த கலவையை அடுப்பில் இருக்கும் போதே ஒரு நல்ல ஸ்மெல் வந்து காற்றுல கலக்கிறத நீங்களே நல்லா உணரலாம். கொஞ்ச நேரம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா உங்களுடைய கை காலில் நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு 2 கால் பெருவிரல், அதாவது கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதோடைய நகங்களை மட்டும் இந்த எண்ணெயை நல்லா தடவுங்க. கொஞ்ச நேரத்துல காலை மறுபடியும் சுத்தம் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த எண்ணெயை நகங்களை பட்டதுமே உடம்பு குளிர்ச்சி ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இல்லைன்னா காலையில குளிக்கிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா சாயந்தரம் வீடு திரும்பினதுக்கு அப்புறமா மறுபடியும் சில நாட்கள் இதே மாதிரி செஞ்சுட்டுருங்க. உங்களுடைய உடல் சூடு விலகி நீங்கள் மறுபடியும் முக மலர்ச்சியோடு இருக்கிறத நீங்களும் பார்ப்பீங்க, உங்க கூட இருக்கவங்களும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உடல் சூடு போக்க அகத்திச்சாறு தைலம் தேவையானது: அகத்தி இலைகள் 2 கைப்பிடி, நல்லெண்ணெய் 50 மில்லி, பாலில் ஊற வைத்த வெந்தயம் கொஞ்சம். இதை எப்படி செய்யணும்னா, அகத்தி இலையை நல்லா அரைச்சு அதை சாறு எடுத்துக்கோங்க. அடுப்புல சின்ன எண்ணெய் சட்டியில கொதிக்கிற நல்லெண்ணெயை ஊற்றி அது கூட பாலில் ஊற வச்ச வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. எண்ணெயில தண்ணி வற்றி தைல பதத்துக்கு அது வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை அணைச்சிருங்க. இந்த தைலத்தை வாரம் ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் சூடு விலகி ஓடியே போயிடும்.
உடல் சூடு போக்க மற்றொரு எளிய வைத்தியம் கற்றாழை ஜெல். சோற்று கற்றாழை இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து அதோட உள்ள இருக்க அந்த சதை பகுதி அதை தனியாக அப்படியே எடுத்துக்கோங்க. அந்த ஜெல்லை அதோட கார நெடி போகிற வரைக்கும் நல்ல தண்ணியில் 6 இல்லைன்னா 7 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் 2 நெல்லிக்காய் அளவு எடுத்து அது கூட கொஞ்சம் கருப்பட்டி இல்லைன்னா பனங்கள் கண்டு சேர்த்து நல்லா சாப்பிட்ருங்க. இதை காலையில் வெறும் வயிற்றுல மட்டும்தான் சாப்பிடணும். சில தினங்களையே உடல் சூடு தணியும். எக்ஸ்ட்ராவா இந்த அற்புத சோற்று கற்றாழை நம்மளுடைய உடலுடைய உள் உறுப்புகளை சுத்தப்படுத்தி உடலுக்கு அதிக ஆரோக்கியத்தையும் தரும். அது மட்டும் இல்லாம கோடை காலத்துல டெய்லி சாப்பாடுல ஏதாவது ஒரு கீரையை நம்ம சேர்த்துக்கணும். இரவுல படுக்க போறதுக்கு முன்னாடி தொப்புல விளக்கெண்ணெய் தடவணும். அதிக தண்ணி இல்லைன்னா நீர்மோர் குடிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி செயல்களை நம்ம செஞ்சுட்டு வந்தா உடல் உஷ்ணம் நீங்கி உடலும் நலம் பெற்று நிம்மதியடையலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.